பரிசுத்தர் என்று சொன்னால் அது கர்த்தரை, தெய்வத்தை, ஒரே தெய்வத்தை மட்டுமே குறிக்கிற வார்த்தை. அப்ப இந்த வார்த்தை ஏன் இயேசு Christ வுக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன் பரிசுத்தர் என்பவரே நம்மை மீட்க வேண்டும், மீட்க முடியும் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். இந்த பரிசுத்தர் என்று சொல்லப்படுகிற அந்த தேவன் மட்டும்தான் நம்மை மீட்க முடியும். நமக்காய் ஒரு விலைக்கிரயத்தை கொடுத்து நம்முடைய ஆத்துமாவை காக்க முடியும் அல்லது மீட்க முடியும், ரிடீம் பண்ண முடியும். Jesus is our redeemer சொல்லிக் கொள்ளுகிறோம் அல்லவா? God redeems us. யார் தான் ரிடீம் பண்ண முடியும்னா, யார் தான் நம்மளை டெலிவர் பண்ண முடியும்னா, நம்முடைய ஆத்மாவை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு விலைக்கிரயத்தை கொடுக்கணும். அப்ப இந்த பரிசுத்தர் என்கிறவர் மட்டும்தான் நமக்கு விலைக்கிரயத்தை கொடுத்து நம்மளை மீட்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. தயவு செய்து ஆண்டவராகிய இயேசு Christ இன்னொருத்தர், இவர் இரண்டாவது தேவனை, திருத்துவத்தில் இவரும் ஒருத்தர், அல்லது தேவனானவர் நமக்காய் வர முடியாது, இன்னொருத்தர் அனுப்புனாரு அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பீர்கள் சொன்னால், நீங்கள் இயேசு Christ சொல்லுகிறபடியே நானே அவர் என்று விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவத்திலே சாவீர்கள் என்கிற வார்த்தை அது மனிதர்களை பார்த்து, அவிசுவாசிகளை பார்த்து சொல்லப்பட்ட அந்த வார்த்தைக்கு பங்குள்ளவர்களாக நீங்கள் மாறக்கூடாது. அவர் விரும்புகிற காரியம், அவர் சத்தியத்தை வேதத்திலே அறிவித்து எழுதி வைத்திருக்கிற காரியத்தினுடைய ரகசியம் என்ன தெரியுமா? அவர் நம்மளை நேசித்தபடியினால, நாம் பாவிகளாய் இருக்கும் பொழுதே நம்மளை நேசித்தபடியினால, நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறபடினாலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. இந்த நாளிலும் அறிவிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. சுவிசேஷனுடைய ரகசியம் எங்கும் பரவி கொண்டிருக்கிறது. விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுபவர்களாய் காணப்படுறாங்க. இல்லை இயேசு வேறொருவன் சொல்றவங்க விசுவாசின்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க, கிறிஸ்தவர்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க, தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை திரும்பவும் நான் ஒரு எச்சரிப்பாக உங்கள் முன்பாக கர்த்தருடைய ஊழியக்காரனாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்ப பரிசுத்தர் என்பவரே நம்மை மீட்க வேண்டும், மீட்க முடியும். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே வாசிக்கிறோம், உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். இந்த ஒரு வார்த்தை போதும் ஆண்டவராகிய இயேசு Christ யார் என்று அறிந்து கொள்வதற்கு. இன்று தங்களுடைய வாயினாலே அறிக்கை செய்து அவருடைய வருகைக்காக காத்திருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் இயேசு Christ வை மணவாளன், எங்களுடைய ஆத்துமாவின் நாயகர் என்று ஏற்றுக்கொள்ளுகிற அவர்களால என் சிருஷ்டிகர் தான் அந்த நாயகர் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாதபடி சிருஷ்டிகர் என்கிறதான அந்த பிதாவை வேறொருவராகவும் தங்களுடைய ஆத்துமாவின் நாயகர் என்பவரை வேறொருவராகவும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரியதான ஒரு வேசித்தனத்தின் காரியமாய் இருக்குது. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. வசனம் சொல்லுது, உன்னுடைய சிருஷ்டிகரே, உன்னை படைத்தவரே, உன்னை உண்டாக்கினவரே, உன்னுடைய நித்திய பிதாவாய் இருக்கிறவரே உன்னுடைய நாயகனாக, உன்னுடைய ஆத்துமாவின் நாயகனாக இருக்கிறார் என்று சொல்லி ஆனபடினால் தான் இயேசு Christ சொன்னார், நானே அவர் என்று நீங்க விசுவாசியாவிட்டால் உங்க பாவத்தில் சாவீங்க. நான் வேறொருவர் என்று சொல்லி நீங்க சொல்லி கொண்டிருந்தீங்கன்னா, அறிக்கை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்க பாவத்தில் சாவீங்க என்று ஆண்டவராகிய இயேசு Christ சொன்ன வார்த்தை ஒரு சாதாரணமான வார்த்தை அல்ல, சுவிசேஷம் சம்பந்தப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கிறது அல்லவா?
வேசித்தனம் என்கிற வார்த்தையை கேட்கும்போது எவ்வளவு கோபம் நமக்கு வருகிறது. ஏன் தெரியுமா? இந்த ஆத்துமாவுக்கு ரெண்டு மணவாளன் இருக்க முடியாது, ரெண்டு நாயகர் இருக்க முடியாது, ரெண்டு பேர் மூன்று பேர் இந்த ஆத்துமாவை சிருஷ்டிக்க முடியாது. ஒரே தகப்பன் தான் நமக்கு வேண்டும் அல்லவா? வார்த்தை சொல்லுகிறது, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். இதுல எந்த பகுதி நம்ம பார்க்க போறோம்? இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். அப்ப இந்த சிருஷ்டிகர் என்றும் நாயகர் என்றும் சேனைகளின் கர்த்தர் என்றும் சொல்லப்படுகிற ஒருவர் தான் நம்மை மீட்க முடியும். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் பரிசுத்தர், பரிசுத்தர் உன்னுடைய மீட்பர் என்று சொல்லுகிறது. நம்ம இவ்வளவு நேரம் பார்த்தோம், தேவனை அன்றி வேறொரு பரிசுத்தர் என்று யாருமே கிடையாது. அந்த வார்த்தையை அவரை தவிர வேறொருவருக்கு பயன்படுத்தவே முடியாது. நம்மளை பார்த்து நீதிமான் ஆக்கப்பட்ட ஒரு மனுஷனை பார்த்து நீ பரிசுத்தவான் என்று சொல்லலாம். ஆனால் அது ஆண்டவருடைய பரிசுத்தத்தோடு கூட சமமாக்கப்பட்டதான ஒரு பரிசுத்தம் அல்ல, அதற்கு ஈடு இணையான ஒரு பரிசுத்தம் அல்ல. தேவன் ஒருவரே பரிசுத்தர் என்கிற வார்த்தை மிக முக்கியமான வார்த்தை. ஏன்னா அவர் ஒருவர்தான் என்று நீ அறிந்து கொள்வதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை. அவருடைய பரிசுத்தத்தோடு கூட யாருடைய பரிசுத்தத்தையும் நம்ம சேர்த்து பார்க்க முடியாது. ஒரு அளவுகோலை வைத்து நம்மளால அப்படி அளக்க முடியாது என்பதற்காக சொல்லப்பட்ட காரியம். அந்த பரிசுத்தர் என்கிற ஒருவரே நம்மை மீட்க வேண்டும். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் சேனைகளின் கர்த்தர். அவருடைய நாமம் சேனைகளின் கர்த்தர். உனக்காக யுத்தம் பண்ணுகிறவர், உன்னை மீட்கும்படியா யுத்தம் பண்ணுகிறவர், உன்னை காக்கும்படியா யுத்தம் பண்ணுகிறவர், உன்னோடு கூட நடக்கிறவர். அவர் உன்னுடைய நாயகர் மட்டுமல்ல, அவரே உன்னுடைய சிருஷ்டிகராய் இருக்கிறார். ஏசாயா 48:17 சொல்கிறது, இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. பல காரியங்களை போதிக்கலாம், பல காரியங்களை எடுத்து இதெல்லாம் உனக்கு பிரயோஜனம், உனக்கு பிரயோஜனம்னு சொல்லலாம். ஆனா என்ன தெரியுமா பிரயோஜனம்? உன் தேவனாகிய கர்த்தர் யார் என்று நீ அறிந்து உணர்ந்து விசுவாசிப்பது. அப்படிப்பட்டதான போதனை மிக மிக அவசியமான காரியம் என்ன தெரியுமா? அப்படி விசுவாசிச்சாதான் நீ ரட்சிக்கப்பட முடியும், உன் பாவத்திலிருந்து விடுதலையாக முடியும் என்று சொல்கிறார். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பாவத்திலிருந்து விடுதலையாக வேண்டும் என்று சொன்னால் இயேசு Christ வை விசுவாசிக்கணும். விசுவாசிக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். இது ஈவான காரியம், இது கிருபையால் பெற்றிருக்கிறோம். எல்லாம் சொல்லுவோம், பிரசங்கம் பண்ணுவோம். ஆனால் வார்த்தை சொல்லுகிற முக்கியமான கருத்தை நாம தள்ளி விடுவோம் என்று சொன்னால் விசுவாசத்தை வேறொருவன் மேல வைத்து விட முடியும் அல்லவா? பிசாசின் மேல வைத்து விட முடியும் அல்லவா? அவர் சொல்லுகிறார், ஆகையால் உங்கள் பாவத்திலே சாவீர்கள் என்று சொன்ன நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால். அப்ப இயேசு Christ வை யார் என்று விசுவாசிக்கிறோம்? அவர் என்று விசுவாசிக்கிறோமா? நம்முடைய சிருஷ்டிகர் என்று விசுவாசிக்கிறோமா? சிருஷ்டிகர் நமக்காக இறங்கி வந்தார் என்று சொல்லி விசுவாசிக்கிறோமா? தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்கிறதான வேதத்தினுடைய ரகசியத்தை நம்ம விசுவாசிக்கிறோமா? சொல்லப்பட்டிருக்கிறதே, எழுதப்பட்டிருக்கிறதே, அப்போஸ்தலரால் அறிக்கை செய்யப்பட்டிருக்கிறதே. ஆனா இந்த நாள்ல கிறிஸ்தவர்கள் அநேகர் என்ன தெரியுமா சொல்லி கொண்டு இருக்கிறாங்க? இயேசு Christ இரண்டாம் அவர். இன்னொரு கூட்டம் சொல்லிட்டு இருக்கு, அவர் வர முடியாது, நம்ம சர்வ வல்லமை உள்ள தேவன் வர முடியாது.
ஆனால் ரோமர் 9:5 தெளிவாய் சொல்லுகிறது, Christ மாம்சத்தில் பிறந்தார், இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று வேதம் அறிக்கை செய்கிறதே. ஏன் விசுவாசிக்க முடியல? எது நம்மளை தடை செய்து கொண்டிருக்கிறது? எவன் நம்மை தடை செய்து கொண்டிருக்கிறான்? யார் இப்படிப்பட்டதான காரியத்தை நமக்கு வகை காட்டி இருக்கிறார்கள்? கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ரட்சிப்புக்கு விரோதமாய் செயல்படுகிறதற்கு இவர்கள் யார்? வேத வார்த்தை சொல்லுகிறதே, நான் அப்படி விசுவாசிப்பேன், என்னுடைய தேவனாகிய கர்த்தர் தான் எனக்காய் வெளிப்பட்டார், அந்த பரிசுத்தர் எனப்படுகிறவர் தான் என்னுடைய மீட்பராக வெளிப்பட முடியும், அப்போதுதான் எனக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறத நான் அறிந்திருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை நீங்கள் ஒப்பு கொடுத்து நீங்கள் இந்த வசனத்தின்படி தேடுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் இன்னார் என்று நீங்கள் அறிந்து கொள்வீங்க. அது இயேசு Christ வை தவிர வேறொருவர் இல்லை. ஏசாயா 48:17, இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பராகிய கர்த்தர் சொல்லுகிறது. பிரயோஜனமானது இதுதான், பிரயோஜனம் இல்லாததை போதிக்கல, பிரயோஜனமான காரியத்தை உனக்கு சொல்றேன், நீ நடக்க வேண்டிய வழியை சொல்றேன் அப்படி என்று சொல்லி சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? உன்னுடைய பரிசுத்தர் என்கிற அந்த தேவன் தான் உன்னை மீட்க முடியும் என்று சொல்லி நீ அறிய வேண்டும்.